ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏறக்குறைய முடிய போகுது. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக இருக்கும். அதற்காக ஆஸ்ட்ராலஜர் வந்து தன்னுடைய ப்ரெடிக்ஷனை இந்த உலகத்துக்கு கொடுத்து தான் இருக்காங்க. அதுலேயும் ரெண்டு ஃபேமஸான ஆஸ்ட்ராலஜர் இந்த உலகத்தில் அவர் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர் வந்து வருங்காலத்துக்கு நிறைய வந்து ஆஸ்ட்ராலஜரை ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ஒன்று பாபா வாங்கா, இன்னொன்று நாஸ்ட்ரோடமஸ். இவர்கள் இரண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட இறந்து போனாலும் இன்று வரைக்கும் ஆக்சுவலாக பாபா வாங்க வந்து ஐயாயிரத்தி எழுபத்தொம்போது வருஷத்து வரைக்கும் இவர் வந்து இந்த உலகத்தை ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக ஐயாயிரத்தி எழுபத்தொம்போதுல இந்த உலகம் அழியும் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பாபா வாங்கா வந்து முக்கியமாக ப்ரிடிக்ட் பண்ணல, கரெக்டாக நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஃபேமஸான அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தாக்குதல் வந்து விமானத்தின் மூலமாக அட்டாக் பண்ணாங்க. ஆக்சுவலாக அது வந்து அவர் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் டயானா வந்து இறந்ததை கரெக்டான வருஷத்தில் ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால் உலகத்தில் இருக்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எண்டு வரும் பொழுது கடைசி பத்து டு பதினஞ்சு நாட்கள் பாபா வாங்கா அண்ட் நாஸ்ட்ரோடமஸ் இவர்கள் இருவரையும் வச்சு தான் பேசுவாங்க. ஆக்சுவலாக இந்த நாஸ்ட்ரோடமஸ் பதினஞ்சாம் நூற்றாண்டில் பிறந்தாலும் அவர் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்து வரைக்கும் இந்த உலகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரிடிக்ஷனை இந்த உலகத்துக்கு கரெக்டாக கொடுத்திருக்காரு. அதுல ரொம்ப முக்கியம் வாய்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்டுக்கதைகளையும் உருட்டுகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த நாஸ்ட்ரோடமஸ் மற்றும் பாபா வாங்கா கரெக்டாக வந்து ஆரம்பிச்சிருக்க ஒரு முக்கியமான டாபிக்னா இந்த உலகம் யூரோப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஐரோப்பா பகுதி வந்து முக்கியமாக அழிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நிறைய போரில் உள்ளே வருவதற்கு சாத்தியமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா யூரோப்பியன் கண்ட்ரினாவே ஆல்ரெடி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா ரஷ்யா உக்ரைன் போர் வந்து உக்கிரமா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல அது வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதை விட முன்னொரு நாடுகள் வந்து மிகப்பெரிய போருக்கு தயாராக இருப்பதாக, அதாவது மூன்றாம் உலக போருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் இவர்கள் கொடுக்கிறது, ஏலியனுடன் இந்த பூமியில் இருக்க மக்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நிறைய சிக்னலை பூமியிலிருந்து வேற்று கிரகத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே நமக்கு ரிப்ளை வர கிடையாது. அப்படி ரிப்ளை வந்துச்சுன்னா தான் ஏலியன் வந்து அங்கிருக்கார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். ஆக்சுவலா இதனுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக ஏலியனுடன் பூமியில் இருக்க மக்கள்கள் பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா டெலிபதி. ஆக்சுவலா இந்த டெலிபதி கம்யூனிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து எப்படின்னா ஒரு மூளையும் இன்னொரு மூளையை வச்சு நம்ம வந்து மனிதருடன் பேசாமலேயே மூளை மூலமாவே டைரக்டா வந்து அவர்களின் எண்ணங்களை கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா ஒரு சில பேரலைஸ்டு பீப்புள் இருப்பாங்கல்ல, அவர்கள் வந்து நிறைய வந்து அவர்களால் பேச முடியாததை இந்த மூளையின் மூலம் நிறைய கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆல்ரெடி டெவலப்மெண்ட்ல இருக்கு. ஆக்சுவலா நியூரலிங்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து எலான் மஸ்க் அவர்கள் டெவலப் பண்ணிட்டு வராங்க. ஆக்சுவலா இது வந்து சிப்பை வந்து கொண்டு போய் மூளையில ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதன் மூலமாக மூளை என்னென்னு நினைக்குதோ அந்த டேட்டாவை வந்து எளிதாக வந்து அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா நேச்சுரல் டிசாஸ்டர். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதாவது இங்கிருந்து சென்னையில் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அமெரிக்கா வரைக்கும் எல்லா பகுதிகளிலும் புயல், சூறாவளி, மழை எல்லாமே கொட்டி தீர்த்துச்சு. அதுவும் முக்கியமா உலகத்துல ஒரு சில பகுதியில் வெப்பம் வந்து அதிகமான வெப்பநிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பதிவாச்சு. அந்த அளவுக்கு மிகவும் மோசமான நிலைமையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதை விட மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்றாங்க. ஆக்சுவலா இது வந்து கிட்டத்தட்ட உண்மைதான். அதற்கு முக்கியமான காரணம் கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகவும் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இதற்காக வருஷ வருஷம் வந்து நம்ம சிஓபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மீட்டிங்கை உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்து, அதாவது கார்பன் எமிஷனை குறைச்சா மட்டும்தான் நம்ம கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதற்கான மீட்டிங்கள் நடந்தாலும் இதற்காக நிறைய ஃபண்டுகள் வந்து வளர்ந்த நாடுகள் வந்து அவர்களுக்கு வளரும் நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக ஒரு சில நாடுகள் வந்து பயனடைவதாக சொல்லப்படுகிறது. வருங்காலத்தில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகவும் உக்கிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா நியூ எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான எனர்ஜியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உலகத்தில் இருக்க விஞ்ஞானிகள் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வரைக்கும் இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான எனர்ஜினா அது வந்து நம்ம அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைப்பு. ஆக்சுவலா இந்த ரெண்டு ப்ராசஸ் மூலமா நியூக்ளியர் ரியாக்டர்ல மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது சின்ன ஒரு டேப்லெட் சைஸ்ல தான் வந்து அதனுடைய அணுக்கருவே இருக்கும். ஆனா அதனுடைய பவர் வந்து பல மாசத்துக்கு வந்து ஊர்ல இருக்க எல்லா பக்கமும் லைட் எரியற அளவுக்கு மிகப்பெரிய சக்தி அதில் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குது. ஆக்சுவலா அதை விட மிகவும் பலம் வாய்ந்ததை இந்த உலகம் வந்து கண்டுபிடிக்க தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா மெடிசன் பிரேக் த்ரூ. ஆக்சுவலா உலகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே நிறைய வந்து மெடிசன் ஃபீல்டில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சாங்க. அது முக்கியமா ரஷ்யா வந்து கேன்சருக்கு வந்து தடுப்பூசியை கண்டுபிடிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதை விட பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் மட்டும் இல்லாம லேப்லயே வந்து நம்ம ஒவ்வொரு மனித உறுப்புகளை வளருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை இந்த உலகம் கண்டுபிடிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து வருங்காலத்துல மனிதர்களுடைய வாழ்வை மிகவும் அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா இந்த உலகத்துல வான்வெளியில ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கூடிய விரைவில் கண்டுபிடிக்க போறாங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் இந்த யூனிவர்ஸ் தான் வந்து மிக பெருசுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இந்த யூனிவர்ஸை தாண்டி ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமது விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா ஜியோ பாலிட்டிக்கல் ஷிஃப்ட். ஆக்சுவலா இந்த ஜியோ பாலிட்டிக்கல் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து கூடிய விரைவில் நடக்க போகுது. ஏன்னா இதுவரைக்கும் இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னா அது டாலர் கரன்சியை மட்டும்தான் சொல்றோம். ஆனா அதற்கு மாற்றாக இந்தியா, சீனா, ரஷ்யா மூன்று நாடுகளும் சேர்ந்து பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்க ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வராங்க. இது உலகத்துல ரெண்டு முக்கியமான நாடுகள் வந்து, அதாவது ரெண்டு கரன்சி வந்து இந்த உலகமே ரெண்டா போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் நிறைய நாடுகள் வந்து அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டகிரேஷன். ஆக்சுவலாக இதுவரைக்கும் எந்த ஒரு போர் வந்தாலுமே முக்கியமாக ஏவுகணை பயன்படுத்துவோம், அதை தாண்டி விமானங்கள் பயன்படுத்துவோம். அதுக்கு மேலே நம்ம ட்ரோனை தான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியாக உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் எதிரி அட்டாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரோன் வார்ஃபேரை அதை விட ரொம்ப அட்வான்ஸாக மாற்றுவதற்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா உலகத்தில் இருக்க முக்கியமான தலைவர்கள் மாற்றுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது கண்டிப்பாக புதிய தலைவர் வரப்போறாருன்னா இப்பொழுது ஜோ பைடனுக்கு மாற்றாக டொனால்டு ட்ரம்ப் தான் வரப்போறார். அது வந்து கரெக்டாக தான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா எண்ட் ஆஃப் ஹங்கர். ஆக்சுவலாக இந்த உலகத்தில் இனி பசி அப்படிங்கிறது ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் உலக நாடுகள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாட்டையும் வந்து மேம்படுத்துவதற்கு பசி அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம நாடு டெவலப் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாடுகள் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹங்கர் இல்லாத ஒரு பசி இல்லாத உலகமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன்னா பிளாக் நோய் இன் இங்கிலாந்து. ஆக்சுவலாக பிளாக் நோய் மீண்டும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஐஸ் கட்டி வந்து தொடர்ந்து உருகிட்டே வருது. ஆக்சுவலாக ஐஸ் கட்டிக்குள்ள நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கலாம். அது வந்து மீண்டும் வந்து பிளாக் நோயை உருவாக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இது வந்து முதன் முதலில் இங்கிலாந்தில் பரவுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து ஃபாரின்ல ஒரு கண்ட்ரியில் தண்ணியில் வந்து நிறைய நுண்ணுயிரிகள் கலந்து இது உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்கும் வந்து தொற்று நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரெடிக்ட் பண்ணாங்க. மேபி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகவும் அதிகமாக இருக்கலாம், அதைத்தான் அவர்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவர்கள் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையாக கூட இருக்கலாம் அல்லது உருட்டா கூட இருக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போது தான் தெரியும். அது மட்டும் இல்லாம இதை வந்து நம்ம நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. மேபி வர்றக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவர்கள் ரெண்டு பேருமே இப்பொழுது உயிரோடு இல்லை. அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையா பார்க்கப்படுகிறது. ஆனா இவர்கள் வந்து ஆஸ்ட்ராலஜர் மூலமா வருங்கால ப்ரிடிக்ட் பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா இருக்கிறாங்க. இதனாலதான் உலகம் முழுவதும் இவர்கள் பேசப்படுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.